எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை மகாபாரதத்திலிருந்து. வனவாச காலம், 12 வருஷம் வனவாச காலம் முடிஞ்சு அந்த 13வது வருஷம் அஜ்ஞாதவாசம், அதாவது மறைஞ்சிருக்கணும். அவங்க வந்து வேஷம் மாறி, அந்த பஞ்ச பாண்டவர்களும் வேஷம் மாறி அவங்க இன்னாருன்னு தெரியப்படுத்தாம இருக்கணும். அந்த 13வது வருஷத்துல நடந்த ஒரு கதை. இதுல என்ன ஆகுதுன்னா, பஞ்ச பாண்டவர்கள் வந்து ரொம்ப சிவபக்தர்கள், ரொம்ப பக்தி ஜாஸ்தி, சிவன் மேல ரொம்ப பக்தி ஜாஸ்தி. அவங்க என்ன பண்றாங்க, கடல் ஓரமா புத கிராமம், இது வந்து குஜராத்தில் இருக்குங்க. புத கிராமத்துல அவங்க வந்து தங்கி அங்க வந்து சிவலிங்கம், அந்த கடல் ஓரமா இருக்கிற அந்த மணலை வச்சு சிவலிங்கங்கள் பண்றாங்க. 5 பேருமே 5 சிவலிங்கங்கள் பண்றாங்க. அந்த சிவலிங்கத்தை வச்சு இவங்க பூஜை பண்றாங்க. அந்த 13வது வருஷம் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நாடு கிடைக்கணும், தங்களுடைய அந்த 13வது வருஷம் வனவாசமும் அஜ்ஞாதவாசமும் நல்லா முடியணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ப்ரே பண்ணிட்டு இவங்க பூஜை பண்றாங்க. அந்த பூஜையின் பலனாக அந்த சிவலிங்கங்கள் அங்க இப்பவுமே இருக்கு. குஜராத்தில் குஜராத்ல வந்து அது ஒரு தீவுங்க, ஒரு ஐலண்டு. 3 கிலோமீட்டர் பக்கத்துல தான் இந்த புத கிராமம் இருக்கு. அங்க வந்து நம்ம இந்த டைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அலை, கடல் அலைகள் வந்து இந்த சிவலிங்கத்தை அப்படியே டச் பண்ணி போகிறதும், அந்த ரொம்ப ஹை டைடு வர்ற நேரத்துல அந்த சிவலிங்கத்தோட மேற்பரப்பு மட்டும் தெரியறதும் இன்றும் நிறைய பேர் போய் அதை தரிசனம் பண்ணி அங்கிருந்து நம்ம அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. கங்கேஸ்வர் மகாதேவர் கோயில் அப்படிங்கிறது ரொம்ப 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 புராதானமான கோயில், குஜராத்தில் இருக்கு. இப்பவும் டூரிஸ்ட்டுங்க நிறைய பேர் போய் இந்த பஞ்சபாண்டவர்கள் செஞ்ச அந்த லிங்கத்தை பார்த்து அவங்களும் பூஜை பண்ணி அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதாக ஐதீகத்தில் இருக்கு. இந்த புத கிராமம் இந்த குஜராத்தில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிவலிங்கம் இருக்கிற நம்ம அந்த குஜராத்துக்கு டூரிஸ்டுக்கும் நிறைய பேர் வராங்க. அவங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறுது அப்படிங்கிறாங்க. அது ஒரு பாறைக்கு அடியில் தாங்க இருக்கு. அந்த 5 லிங்கங்களுமே பாறைக்கு அடியில் இருக்கு. அந்த லிங்கங்களை வந்து அந்த அலைகள் தொட்டு போகிறதும், அந்த அலைகள் மேலே அந்த லிங்கத்தோட மேல் உருவம் மட்டும் தெரியறதும், கடல் அலைகள் இல்லாத நேரத்தில் அந்த சிவலிங்கங்கள் தெரியறதும் இன்றும் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம்.